வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக சரிய ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லலாம். வெள்ளியோட விலை கடந்த ரெண்டு நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து மூன்றாயிரம் ரூபாயும், இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலை இருபத்தி நான்காயிரம், இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை இருபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற மாஸ் சரிவில் காணப்படுது. இந்த சரிவுக்கான முக்கியமான காரணமாக பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தை பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் வந்து நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து இருந்தது. நூற்றி முப்பத்தோரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நான்கா இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. ஆயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டா இருக்கு. நேற்று அறுபத்தி ரெண்டாயிரம் இருந்தது, இன்னைக்கு அறுபத்தோராயிரம் வந்திருக்கு. பத்து கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதா இருந்தது. ஆயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பதா இருக்கு. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. பதிமூணாயிரத்தி நூறு ரூபாய் ஒரே நல்ல விலை சரிஞ்சு ஏழு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா காணப்படுது. இதே வேலை நூறு கிராமுக்கு வந்து கடந்த ரெண்டு நாளில் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூறுவா இருந்தது. நூற்றி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எண்பதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறநூறுவா காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக இருக்குது. நேற்று ஐம்பத்தி ஏழாயிரம் இருந்தது, இன்றைக்கி ஐம்பத்தி ஆறாயிரம் வந்திருக்கு. இது மேலும் இந்த வாரத்தில் கடுமையாக சரிஞ்சு நம்மளுக்கு ஐம்பதாயிரத்துக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. பத்து கிராமோட விலை எழுபத்தி ரெண்டாயிரமா இருந்தது. ஆயிரத்தி இரநூறு ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு எழுபதாயிரத்தி எட்நூறுவா காணப்படுது. நூறு கிராம் ஏழு லட்சத்து இருபதாயிரமா காணப்பட்டது. பன்னெண்டாயிரம் ரூபாய் விலை சரிஞ்சு ஏழு லட்சத்து எட்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. கடந்த ரெண்டு நாட்களில் மட்டும் இது என்ன இருக்குன்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் விலை சரிவில் காணப்படுது. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை நூறு கிராமுக்கு. இதே வேலை நம்ம பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதா இருந்தது. தொண்ணூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதா இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்பட்டது. எழுநூற்றி இருபது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறா காணப்படுது. நேற்று நாற்பத்தி ஏழாயிரம் இருந்தது, இன்னைக்கு நாற்பத்தாறாயிரம் வந்திருக்கு. இந்த வாரத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முப்பத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்ச் வர வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கு. பத்து கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூறு இருந்தது. தொள்ளாயிரம் விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறா இருக்கு. நூறு கிராம் அஞ்சு லட்சத்து தொண்ணூற்றி நாலாயிரமா காணப்பட்டது. ஒன்பதாயிரம் விலை சரிஞ்சு அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரமா காணப்படுது. அதே வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் அதிரடியான ஏற்றங்களை கண்டு அதன் வரலாற்று உச்சமாக நாற்பத்தி நான்காயிரத்து எழுநூறு புள்ளிகளில் காணப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று சரிந்தது மட்டுமல்லாமல் இந்த வாரத்தில் தொடர்ச்சியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது. நாம் நேற்றே சொல்லியிருந்தோம், இதுபோல் தங்கத்தின் விலை இந்த வாரத்தில் தொடர் சரிவில் போன வாரத்திற்கு மாறாக இருக்கும் என்று.